Hi friends, welcome back to Andhra Samayal. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான டிஷ்ஷோட தாங்க வந்திருக்கேன். காரசாரமாக சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த காரசாரமாக முட்டையை ஃப்ரை பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம வந்து பொடி மாஸ் பண்ணுவோம், முட்டையை ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. வாங்க இந்த காரசாரமாக முட்டையை ஃப்ரை பண்ணுறதுன்னு எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நான் வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கினா 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு முழு பூண்டுவை தோல் உரிக்காமல் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் தோல் உரித்து கூட சேர்த்துக்கலாம். இது கூடயே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு குறவாக கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு குறவாக கிரைண்ட் பண்ணிங்கன்னா போதுங்க. நல்லா கிரைண்ட் பேஸ்ட் மாதிரி பண்ணால் சாப்பிடும்போது அது முட்டை ஃப்ரை பண்ணும்போது டேஸ்ட் இருக்காதுங்க. இந்த அளவுக்கு கிரைண்ட் பண்ணிக்கினா போதுங்க. அதுக்கப்புறமா பேனில் வந்து 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகுளுத்த பருப்பு கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே பொரிஞ்சு வந்த உடனே அரை ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன உடனே 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இது கூடயே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த வெங்காயம் வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகணுங்க, கொஞ்சம் ப்ரௌனாக சேஞ்ச் ஆகணும். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறாங்க. பாருங்கள், கலர் கொஞ்சம் சேஞ்சாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. வெங்காயக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஆல்ரெடி வந்து நம்ம வந்து மிளகாத்தூளில் கிரைண்ட் பண்ணும்போது உப்பு சேர்த்துக்கணும். இப்போ பார்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா வேகணுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வெந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். இதுதாங்க கரெக்டான ஸ்டேஜு. இப்போ இந்த வெங்காயத்தை கார்னரில் தள்ளிக்கலாம். நடுவில் வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து 5 முட்டையை சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு எத்தனை முட்டை வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு அந்த மஞ்சக்கரு வரையும் சும்மா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. மொத்தம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா பொடியாயிடுங்க. பொடியாகாமல் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வேணுங்க நம்மளுக்கு. அதனால் இதைய கொஞ்சம் வேகட்டும் மூடி வச்சிடலாம். பாருங்கள், முட்டை வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போது பொறுமையாக இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கணுங்க. பாருங்கள், முட்டை பாருங்கள், ரொம்ப பொடி மாசு இல்லாமல் கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து நம்ம முட்டையை இந்த மாதிரி கரண்டியில் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன். இந்த சைஸ்க்கு இருந்தால் போதுங்க. முட்டையை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. சாஃப்டாக இருக்கக்கூடாதுங்க, நல்லா ஹார்டாக இருக்கிற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. அப்போ தாங்க நம்மளுக்கு ஒரு 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குங்க.
சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த முட்டையில் படுற மாதிரி இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வீட்டில் காய்கறி இல்லாதப்போ சாதத்துக்கு இந்த முட்டை ஃப்ரையை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாதத்துக்கே இல்லைங்க, சப்பாத்தி, தோசை, இட்லிக்கு எல்லாமே சூப்பரான காம்பினேஷனுங்க. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 2 வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த முட்டை ஃப்ரை வந்து பெரியவங்கலேருந்து குழந்தைங்களுக்கு வரையும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. பாருங்கள், இப்போ இந்த முட்டையை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான காரசாரமாக முட்டை ஃப்ரை ரெடி ஆயிடுச்சிங்க. இந்த மாதிரி ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.